Hi friends, welcome back to our channel Annai Homes and Enterprises. மக்களே, லைஃபே இஎம்ஐல தான் ஓடுதா? Car, fridge, T V, washing machine, A C, ஏன் ஷூ கூட இஎம்ஐயில் தான் நம்ம வாங்குகிறோம். இஎம்ஐ வாங்காத மனுஷனும் இல்லை, இஎம்ஐ கட்டாத ஆளும் இல்லை. என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே மக்களே? எல்லாமே இஎம்ஐயில் தான் வாங்குகிறோம். மாதம் ரெண்டானா ரூபாய் ஐந்தாயிரம் இஎம்ஐ கட்டினா மீதி என்ன இருக்கும் நம்ம கையில்? இஎம்ஐ வேணான்னு சொல்லலை, இஎம்ஐ கட்டுற காசில் ஒரு இடத்த வாங்குங்க. எப்படி நம்ம ஐடியா சூப்பராக இருக்குல்ல? ஆமாம், அந்த இடத்த பற்றி சொல்ல தான் இப்போ நான் வந்திருக்கேன். லேண்டை பற்றி முழு விவரமும் தெரிஞ்சுக்க, அப்புறம் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து உடனே சேர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி ஒரு லைக்கும் கொடுத்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கான வீடியோ அப்போ தான் உங்களை வந்து சேரும். உங்களுக்காக நிறைய வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ண நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சைட் பார்க்க போகலாம். இதுதாங்க நம்ம சைட். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Chennai Velachery Madipakkam Ramnagar இல் தாங்க இருக்கோம். நம்ம சைட் பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே ரொம்பவும் பிஸியஸ்ட் ஏரியா அண்ட் ரொம்பவும் டெவலப் ஆன ஃபேமஸான ஏரியாவில் தாங்க நம்ம சைட் இருக்குது. ரொம்ப ஃபேமஸ் அண்ட் பிஸியஸ்டான ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரி தாங்க. இங்கே நிறைய ஐடி ஜோன்ஸ், மால், சூப்பர் மார்க்கெட்ஸ்னு செம்மையாக ரெசிடென்ட் அண்ட் கமர்ஷியலாக டெவலப்பான ஏரியாங்க இது. அடுத்தது மட்டும் இல்லைங்க, இங்கே சரௌண்டிங்லேயே ரொம்பவும் ஃபேமஸான காமாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்பவும் க்ளோஸராக நம்ம சைட் இருக்குது. நியர்பையாக நல்ல எஜுகேஷனும் இங்கே இருக்குங்க. வேல்ஸ் யூனிவர்சிட்டி, சைத்தன்யா ஸ்கூல், காலேஜஸ்னு இங்கே ஏகப்பட்ட வசதி இருக்குங்க. இங்கே நியர்பையாகவே மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தோன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்னு, தேட்டர், மால்னு என்டர்டைன்மெண்ட்டுக்கு இங்கே குறையே இல்லைங்க. பள்ளிக்கரணை, மேடவாக்கம்லேருந்தும் இங்கே வரலாம், துறைப்பாக்கம்லேருந்தும் இந்த சைட்டுக்கு வரலாங்க. சிட்டிலேயே நல்ல ஹாட் பிளேஸில் தாங்க நம்ம சைட் இருக்குது. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ அப்ரூவ்டான பிளாட்டுங்க. இங்கே தேர்ட்டிக்கு எயிட்டின்னு டோட்டலாக two thousand four hundred square feet land area அவைலபிளாக இருக்குங்க. நார்த் ஃபேஸிங்கில் தாங்க நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. ரோடு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க, ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. இங்கே உடனே வீடு கட்டி குடியேறலாங்க. ஏங்க இங்கே தண்ணி மட்டும் எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டிங்களா? ஆ, தண்ணியும் சூப்பராக இருக்குங்க, சொல்லவே வேணாம். அவ்வளோ அருமையாக இங்கே இருக்குங்க குடிக்கிற தண்ணி. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணி சீக்கிரமாக உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிவிடுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தாங்க. இங்கே நம்ம சைட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்சம் தாங்க. இதை நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸாக பண்ணி தரோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.